திமுகவுடைய மாநாடு நடக்குது, இதே மாதிரி பல லட்சம் பேர் வர்றாங்க அப்படின்னா இப்ப ஸ்டாலின் விரல காட்டினா எல்லாரும் உட்காந்துருவாங்களா? நீங்க ஒரு ஐநூறு ரூபாவும் குவாட்டரும் பிரியாணியும் கொடுத்து வர்றீங்க, உங்க சொல் பேச்சு கேட்கறேன்னா போகும்போது அவன் காசு தர மாட்டான், அதனால அவங்க சொல்றதை கேட்கணுங்கிற அந்த எண்ணத்தில் அவங்க ஒரு கட்டுப்பட்டவர்களா அந்த இடத்துல உட்கார்ந்துருப்பாங்க. ஆனா தவெக மாநாட்டுக்கு வந்தவங்க ஐநூறு ரூபாய்க்காகவும் வரல, பிரியாணிக்காகவும் வரல, குவார்டருக்காகவும் வரல, அவங்க விஜய்க்காக வந்திருக்காங்க.
இன்னைக்கு பல எதிர்கட்சிகள், உதிரி கட்சிகள், எல்லா கட்சிகளுமே மிரண்டு போய் நிக்குதுங்கிறது உண்மை. வெளியில வேணா அவங்க காமிச்சுக்காம இருக்கலாம். ஆனால் விஜய்க்கு வந்து முதல் மாநாடு எல்லாரையும் வந்து அடடா என்னடா இவ்வளவு கூட்டத்தை கூட்டிட்டாரு அப்படின்னு இருந்துச்சு. ரெண்டாவது மாநாட்டுல அதே கூட்டம் ரிப்பீட் ஆகுமாங்கிற எண்ணம் எல்லாம் இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே தகர்த்தெறிஞ்சிட்டாரு.
ஒரு கட்சியின் தலைவர் வெளிப்படையா அங்கிள் ஸ்டாலின் அவர்களே மக்களின் குரல் கேட்குதா, இதுக்கு தான் நான் கேள்வி எழுப்புறதுக்காக வந்த களத்துல உனக்கும் எனக்கு தான் சண்டை, அரசியல்ல நீ தான் எனக்கு எதிரி, திமுக தான் எதிரின்னு சொல்லியாச்சுல. இதே போல ஸ்டாலினை பேச சொல்லுங்க, தக்க பதிலடினா அதான் பதிலடி.
அங்கிள்ங்கிறது ஒரு கெட்ட வார்த்தை இல்லை, அது வந்து ஒரு உறவு முறை தானே. அப்படி இருக்கும்போது அங்கிள்னு சொன்னதுக்கு இப்படி எல்லாம் அவங்க ரியாக்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. விஜயினுடைய வருகை பல அரசியல் கட்சிகளுடைய வயிற்றில் புளிய கரைச்சிருக்கு. எல்லாத்துக்கும் மேல விஜய்க்கு கூடிய கூட்டம் திமுக உட்பட நாம் தமிழர் கட்சி உட்பட உட்பட பல கட்சிக்காரங்களை ஒரு கலக்கத்துல ஆழ்த்திருக்கு. அந்த ஏமாற்றத்திலையும் பல பேர் பாத்தீங்கன்னா விஜய்க்கு எதிராக முழங்கிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க ஆயிரம் ஊடகங்கள் விஜய்க்கு எதிராக இருந்தாலும் மக்கள் அவரை வந்து உட்கார வைக்கணும்னு நினைச்சிட்டாங்க அப்படின்னா அதை யாராலையுமே மாற்ற முடியாது. இன்னும் சொல்ல போனா விஜய் குறித்து கருத்து சொல்வதற்கு சீமானுக்கெல்லாம் எந்த தகுதியுமே கிடையாது. அதான் உண்மை.
அப்ப விமன் ஓட்டர்ஸ் வந்து ஒரு முக்கியமான ஓட்டர்.